சகோதரர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அப்படிப்பட்ட சமூக சேவை செய்த ஒரு சகோதரர் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது ஒரு பேர் அதிர்ச்சி. இப்படிப்பட்ட இந்த பேரதிர்ச்சி தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை தமிழக அரசாங்கம் ஒரு மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவருடைய உயிருக்கே பாதுகாப்பில்லாத ஒரு மாநிலமாக குறிப்பாக சென்னை மாநகரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு மா மாவ மாதங்களுக்கு முன்னால் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு மாவட்ட தலைவர் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதனுடைய குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அதே தொடர்ந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அதிமுகவினுடைய நிர்வாகி ஓட ஓட வெட்டக் கொல்லப்பட்டார்கள். கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு மேலே கள்ளச்சாராயத்தால் மரணங்கள். இன்றைக்கு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை, அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது தமிழக அரசாங்கத்தினுடைய தோல்வியை காட்டுகிறது. திமுக அரசாங்கம், திரு ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய தோல்வியை காட்டுகிறது. சட்டம் ஒழுங்கு சிறிது கூட தமிழ்நாட்டில் இல்லாத சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டும். ஒரு கட்சியினுடைய மாநில தலைவரை கட்சி பணி செய்ய முடியாமல் பாதுகாப்பற்ற சூழ்நிலை, சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்படுகின்ற சம்பவம் நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் தான் நடந்திருக்கிறது.